சொன்னா இப்ராஹிம் நபியுடைய காலத்திலிருந்து தான் முஸ்லீம், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மக்கள் முஸ்லீம் என்று பெயர் கொடுக்கப்படக்கூடிய இந்த அமைப்பு, இந்த பெயர் சூட்டப்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஏனென்றால் எண்பத்தி ஆறு வயது வரை குழந்தை இல்லை. ரப்பி அபுலி மின சாலிஹீன், இறைவா குழந்தைய சாலிஹான குழந்தையை கொடுன்னு கேட்கிறாங்க. அல்லாஹு தாலா குழந்தையை கொடுத்தான். உலகத்துல சோதனை வேதனை என்பது ஒரு மனிதனுக்கு நிரந்தரம் அல்ல. நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹு தாலா அந்த சோதனையை சாதனையாக மாற்றி அவனுக்கு சுபிட்சத்தை தருவான் என்ற ஒரு செய்தியை இந்த பக்ரீத் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு தாய் பிள்ளையினுடைய பாசத்தையும் தாண்டி ஒரு தந்தை மகனுடைய பாசம் எப்படிப்பட்டது என்ற உணர்வை இந்த ஈதுல் அல்ஹாவுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு தாய், பெண்களை எடுத்துக்கொள்ளுங்களேன், தான் பெற்றெடுத்த பத்து மாசம் சுமந்த பிள்ளைகள் மீது மட்டும்தான் பாசம் வைப்பாள். மற்ற பிள்ளைகள் மீது அந்த அளவுக்கு அவளுக்கு பாசம் இருக்காது. ஆனால் ஒரு தந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் மகனுக்கு மட்டும்தான் தன்னுடைய பிள்ளையை சார்ந்த வயதுடைய எல்லா பிள்ளைகளையும் தன்னுடைய மகனாக பார்க்கக்கூடிய ஒரு முஹப்பத் ஆணுக்கு மட்டும்தான் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். மருத்துவமனை, சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையிலே நடைபெற்ற ஒரு செய்தியை முந்தா நாள் நான் படித்தேன். ஒரு விபத்துக்குள்ளாக்கப்பட்ட ஒரு வாலிபர், ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு சிறுவர் ஐசியூவில விபத்திலே அடிபட்டு ஐசியூவிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அறுவை சிகிச்சையினுடைய மருத்துவருக்கு போன் அடிக்கின்றார்கள். அவர் ஒரு அரை மணி நேரம் தாமதமாக வருகிறார். அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர் வந்தால்தான் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞரை காப்பாற்ற முடியும் என்று இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அரை மணி நேரம் கழித்து வரக்கூடிய அந்த மருத்துவரை நிறைய பேர் என்ன ஒரு பொறுப்பில்லாம வரார் அப்படி என்று சொல்லி பேசினார்கள். நான்கு மணி நேரம் நடைபெற்ற அந்த ஆபரேஷன்ல ஒரு டாக்டர்கள் ஒரு பேஷண்டை எப்படியெல்லாம் காப்பாற்றுவதற்கு தாண்டி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு தன்னுடைய அந்த மருத்துவத்துறையிலே இந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய பணி என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நான்கு மணி நேரம் ஆபரேஷன் செய்து அந்த வாலிபரை காப்பாற்றிவிட்டு வந்து அந்த வாலிபருடைய தந்தை இடத்துல கை கொடுத்து, உங்களுடைய மகனுக்கு ஒண்ணும் இல்லை, ஆல் ரைட், ஒன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிரும்னு சொல்லி அமைதியா போறார். ஆனால் அவருடைய முகத்திலே ஒரு வாட்டம் இருந்தது. கேட்டார்கள், ஏன் இந்த மருத்துவர் அரை மணி நேரம் தாமதம் தெரியுமா? உங்களுடைய மகனுடைய விபத்துக்கு முன்பு அவருடைய மகன் விபத்திலே ஆன் the ஸ்பாட்ல இறந்து விட்டார். அவருடைய காரியத்தை செய்துவிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலேயே மருத்துவமனையிலிருந்து ஒரு போன் வருகிறது, இன்னொரு வாலிபர் இது போன்று போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி இறுதி சடங்கை கூட முடிக்காமல் தன்னுடைய மகனை இழந்த அந்த சோகத்தையும் தாண்டி இது போன்று ஒரு தந்தை ஒரு மகனை இழக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு தான் பெற்ற மகனை கூட அர்ப்பணித்துவிட்டு அந்த சடங்கிலே கூட சரியாக கலந்து கொள்ளாமல் அந்த இன்னொரு வாலிபரை காப்பாற்றக்கூடிய ஒரு பாசம், ஒரு தந்தையாக இருந்து தன்னுடைய பிள்ளைகளின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த அளப்பெரும் பாசத்தை ஒரு பெண்ணால் கூட செய்ய முடியாது. தான் பத்து மாசம் சுமந்த அந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளை வேண்டுமானால் அவள் அரவணைப்பாள், பாசத்தை கொட்டுவாள். ஆனால் ஒரு ஆண் மட்டும் தான் தன்னுடைய மகனுடைய வயதில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் தன் பிள்ளையாக பார்க்கக்கூடிய ஒரு பாசத்தை கொடுப்பான். அதனால் தான் இன்றும் அல்லாஹ் தஆலா அந்த பக்ரீத்தை இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய ஒரு மகனுடைய இந்த அறுக்கக்கூடிய அந்த உல்கியாவை ஒரு தந்தையினுடைய பாசத்தோடு இணைத்து வைத்தான். இன்று அறுக்கக்கூடிய இந்த உல்கியா என்பது இஸ்மாயில் என்ற ஒரு மகனை நீங்கள் அறுக்கப் போகிறீர்கள். அந்த இஸ்மாயிலுக்கு நம்ம வீட்டு அம்மா தாயா இல்லையா என்பது கூட இந்த வரலாற்றிலே சொல்லப்படவில்லை. ஆனால் அறுக்கப்படக்கூடிய இஸ்மாயில் நம்முடைய பிள்ளை. ஏனென்றால் ஒரு தாய் பத்து மாசம் சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்றாள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் உலகத்தில் வந்ததிலிருந்து அவன் ஒரு ஆளாகிற வரைக்கும் அவனை படிக்க வைத்து அவனை ஆளாக்க வைத்து, தன்னுடைய காலத்துல ஒரு டிவி பிப்டிக்கு கூட வழி இல்லை, ஆனா என் பிள்ளைக்கு இன்னைக்கு ராயல் என்ஃபீல்டு வாங்கி கொடுக்க வேண்டும், தந்தையின் பாசம். என் பிள்ளை படிக்கக்கூடிய காலேஜ் எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, கடனை உடனே வாங்கியாவது என் பிள்ளையை நல்ல படிக்க வைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியது தந்தையின் பாசம். ஒரு மகன் தன்னுடைய கேட்ட கோர்ஸை என்னால படிக்க வைப்பதற்குண்டான சம்பாத்தியம் எனக்கு இல்லையே என்று வாழ்நாள் முழுக்க அழுது கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ தகப்பனார்கள் இருப்பார்கள். தகப்பனுடைய கண்ணீரை யாரும் பார்க்க முடியாது, தாய் அழுது விடுவாள். ஆனால் உள்ளத்தில் அவன் குமுறி குமுறி தான் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு இந்த உலகத்திலே பாடுபடுகின்றானே, அந்த பாசத்தை, அந்த நேசத்தை, அந்த தந்தையினுடைய தியாகத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த சபையிலே இன்னைக்கு உலகத்துல எத்தனை உறவுகள் இருந்தாலும் அனாதைன்னு சொன்னா யாரு தெரியுமா? தாய் இல்லை அல்லது தந்தை இல்லை, ரெண்டு பேர் தான் அனாதை. குடும்பத்துல நிறைய இருக்கலாம், மனைவிகள் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், சொத்து பந்தங்கள் எல்லாம் இருக்கலாம், பெரிய குடும்பமாக இருக்கலாம். ஆனால் ஒருவருக்கு தாய் இல்லை என்று சொன்னால், ஒருவருக்கு தந்தை இல்லை என்று சொன்னால் அவன் தான் அனாதை என்று இந்த உலகமே சொல்கிறது என்று சொன்னால், உலகத்தில் தந்தையை போன்று தாயை போன்ற ஒரு உறவு உலகத்தில் கோடி உறவுகள் வந்தாலும் ஆக முடியாது என்பதை இந்த பக்ரீத் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தாயும் ஹயாத்தாக இருக்கலாம், தந்தையும் ஹயாத்தாக இருக்கலாம், அது ஒரு பாக்கியசாலிகள். ஆனால் சிலருக்கு தாயை இழந்திருக்கலாம், சிலர்கள் தந்தையை இழந்திருக்கலாம், தாயையும் தந்தையையும் இழந்திருக்கலாம். நீங்கள் இன்று செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், உங்களுடைய தாயோ தந்தையோ உங்களிடத்தில் ஹயாத்தாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களை ஜியாரத் செய்து சலாம் சொல்லிவிட்டு அவருடைய முஹப்பத்தை பெறுங்கள். ஹயாத்தாக இருந்தால் அவர்களுக்கு ஹிதுமத் செய்து அவருடைய துவாவை பெற்றுக் கொள்ளுங்கள். அதைவிட உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா பெருநாளுக்கும் அல்லாஹ் தாலா பணம் காசுகளை தர்மமா கொடுங்க அப்படின்னு சொல்றான். ஈதுல் ஃபித்ருக்கு நம்ம நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா மேனிக்கு கொடுக்கிறோம். சதக்கத்து ஜக்காத்துக்கு பணம் காசுகளை நம்ம அள்ளி கொடுக்கிறோம். ஆனா இந்த பெருநாளைக்கு மட்டும் எனக்கு குர்பானி கொடுக்க வாய்ப்பு இல்லை ஹசரத்து, ஒரு லட்ச ரூபா செக்கு போட்டு கொடுத்துட்றேன் அல்லது ஏழைகளை பார்த்து டிஸ்ட்ரிபியூட் பண்றேன்னு சொன்னா அல்லாஹ் ஏத்துக்கிறது இல்ல. என்ன சொல்றான்? நீங்களே இஸ்மாயில கையால அறுத்து அந்த இறைச்சிகளை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுங்கள். இதுலயும் பாருங்க, இன்னைக்கு வீட்டுல ஆண்கள் தான் எல்லா கறியும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடு, இன்னைக்கு தேவையான கறியை மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லுவான். ஆனா பெண்கள் பாருங்க, ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைப்பாங்க. அப்போ இன்னைக்கு அழகாக இன்னைக்கு மீம்ஸ்ல போடுறாங்க, உங்களுடைய இறைச்சி கறியை குளிர்பான பெட்டியில் அடைப்பதை விட ஏழைகள் வயிற்றிலே அடையுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் கூட ஆண்கள் தான் எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் தாலா ஆண்களுக்கு தான் பெரும்பாலும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏன் உணவை கொண்டு அல்லாஹ் தாலா கொடுக்க சொல்கின்றான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம்னு சொன்னா என்ன? அபூ ரஹீம். அபூ ரஹீம் என்று சொன்னால் இரக்கத்தின் தந்தை என்று அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்நாளிலே கடைபிடித்த பழக்கத்தை தான் இன்று ஈதுல் அல்ஹாவுடைய திருநாளிலே அல்லாஹ் தாலா நமக்கு சுன்னத்தா கொடுத்திருக்கிறான். என்ன தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்நாளில் விருந்தாளிகள் இல்லாமல் சாப்பிட்டதே கிடையாது. அவர்கள் எப்பொழுது சாப்பிட்டாலும் யாரையாவது அழைத்து, ஏழைகளை அழைத்து அமர வைத்து அவர்களை சாப்பிட பார்த்து ஆசைப்பட்டு அதனால் குளிர் அதனால் அவர்கள் மனம் குளிர்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எனவே தான் அல்லாஹு தாலா இன்றைய தினத்திலே குர்பானி இறைச்சியை ஏழைகளுக்கு தேடி சென்று கொடுங்கள், தேடி சென்று கொடுங்கள். அந்த ஏழைகளுடைய சிரிப்பில் இறைவன் என்ற தத்துவத்தை அமலாக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தாக அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே தான் இந்த ஈதுல் அல்ஹாவிலே இப்ராஹிம் நபி அவர்கள் ஏழைகளின் மீது, விருந்தாளிகளின் மீது முஹப்பத்து கொண்டு அவர்களை சாப்பிட வைத்து, வயிறார சாப்பிட வைத்து பார்த்து தானும் அதை பார்த்து மகிழ்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியினுடைய இன்ற பெருநாள் அன்று அல்லாஹு தாலா எல்லா ஏழைகளையும் சாப்பிட வைத்து அழகு பார்ப்பதற்காக சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியினுடைய சுன்னத்தை அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இந்த பெருநாளை சிறந்த பெருநாளாக, சிறந்த திருநாளாக, குடும்பம் அனைவரும் சுபிட்சத்தோடு ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்து நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய போக்கி அல்லாஹு தாலா சிறப்பான எதிர்காலத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நான்கு நிமிடத்திலே எட்டு மணிக்கு நாம் ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகையை தொழப் போகின்றோம். இரண்டு ரக்காயத்துகள், வழக்கத்தை விட ரெண்டு தக்பீர் ரெண்டு ரக்காயத்துக்கு என்று சொன்னால் அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இந்த ஈதுல் அல்ஹாவுடைய வாஜிபான தொழுகையை நாம் தொழப் போகிறோம். சிம்பிளா அந்த தொழுகையினுடைய விவரத்தை பற்றி நாம் காண்போம். எந்திரிச்சு நின்று நீயத் செய்து கொள்ள வேண்டும். ஈதுல் அல்ஹாவுடைய வாஜிபான தொழுகையை கிபிலாவை முன்னோக்கி அதிகப்படியான ஆறு தக்பீருடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன். ஈதுல் அல்ஹா கி நமாஸ் छह तकबीर ज्यादा से इमाम के पीछे किबला की तरफ अल्लाह के वास्ते पढ़ रहा हूं, ऐसे नियत करके அல்லாஹு அக்பர் அப்படி என்று தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர் என்ற முதல் தக்பீர் என்பது தக்பீர் தஹரீமா, ஹராமாக்கப்பட்ட தக்பீர். என்ன ஹராமாக்கப்பட்ட தக்பீர்னா, எல்லா தொழுகைக்கும் இந்த தக்பீர் மெயின் கான்செப்ட். இந்த தக்பீர் தக்பீர் தஹரீமா இல்லாட்டா எந்த தொழுகையும் கூடாது. எப்படி வண்டி இன்ஜினை ஸ்டார்ட் பண்றது தான் மெயின் அப்படின்னு சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி தொழுகையை ஸ்டார்ட் பண்றதுக்கு தக்பீரே தஹரீமா. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஹராமாக்கி தூக்கி பின்னாடி போட்டுட்டு தக்பீர் கட்டுறது. அந்த தக்பீர் என்பது ஓ தக்பீர் என்பது தக்பீர் தஹரீமா என்பது மாமூலி தக்பீர். ஏ சே தக்பீர் மே ஓ ஹிசாப் நெய் ஆயா. இந்த தக்பீர் தஹரீமா என்பது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தக்பீர். அல்லாஹு அக்பர் அப்படின்னு இமாம் தக்பீர் கட்டின உடனே ஹாத் உட்டாக்கே பாந்துக்கே கையை உயர்த்தி கைகளை கட்டி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக அப்படின்னு சொல்லிடணும். இது முதல் தக்பீர், ரெகுலரான தக்பீர். இது ஆறு தக்பீர்ல வராது. இப்போ அதிகப்படியான ஜாதா சே பஹலே ரக்காத் மே தீன் தக்பீர் போல்னா, மூன்று தக்பீர்கள் அதிகப்படியாக சொல்ல வேண்டும். சலா முடித்த உடனே அப்பொழுதுதான் அந்த ஆறு தக்பீர் ஆரம்பமாகிறது. அல்லாஹு அக்பர் அப்படின்னு இமாம் கைகளை உயர்த்தி கையை கீழே போடுவார். ஒன்னு. ரெண்டாவது இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி கைகளை உயர்த்தி கைகளை கீழே அவிழ்த்து விடுவார். மூன்றாவது அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தி கைகளை கட்டியுடன் இமாம் அல்ஹம்து சூராவும் துணை சூராவும் ஓதுவார்கள். அதை கேட்க வேண்டும், பின்னாடியே ஓதக்கூடாது. பஹலே தக்பீருக்கு அல்லாஹு அக்பர் ஹாத் உட்டாக்கே हाथ छोड़ना एक, हाथ उठा के दूसरा उठा के अल्लाह अकबर उठा के छोड़ना दो, हाथ उठा के तीन तीन सौ तीसरा तकबीर में उठा के हाथ बांधना। हाथ बांधने के बाद इमाम अलहम्दु सूरा लम्मू सूरा पढ़ने की टाइम बस सुनना, मत पढ़ना। ओके, समझ में है या? वो फर्स्ट पहले रकायत खत्म होगा तीन तकबीर ज्यादा से, और दूसरा रकायत में इमाम सजिदा जाने की टाइम से இமாம் சஜிதா செஞ்சு ரெண்டாவது ரக்காயத்தில் எழுந்திருச்ச உடனே வழக்கம் போல அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதுவார்கள். ஓதும் பொழுது அதை கேட்க வேண்டும். பிறகு இரண்டாவது ரக்காயத்தில் ருக்கு செல்வதற்கு முன்பு ருக்கு செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும்? மூன்று தக்பீர்கள், அல்லாஹு அக்பர் ஒன்று, அல்லாஹு அக்பர் ரெண்டு, அல்லாஹு அக்பர் மூன்று என்று சொல்லி மூன்று தக்பீர்களை கைகளை கட்டி கீழே அவிழ்த்து விட்டு நான்காவது தக்பீர் அல்லாஹு அக்பர் ருக்கு செய்யும் பொழுது ருக்கு செய்து வழக்கம் போல் தொழுகை முடித்து விட வேண்டும். दूसरा रकात में अलहम्दु सूरा लम्मू सूरा पढ़ने के बाद रुकू जाने के पहले तीन तकबीर उठ के छोड़ना, अल्लाह अकबर एक, अल्लाह अकबर दो, अल्लाह अकबर तीन, उठ के छोड़ना। फिर रुकू समी अल्लाह लिमा से इंशाअल्लाह दो रकात नमाज पढ़ना। फिर नमाज होने के बाद इमाम तकबीर बोलने के बाद सारी लोग पीछे तकबीर बोलना, फिर ऐसी बैठना, मत बात करना। वो दो रकायत नमाज में हिसाब है तो खुतबा है तो वो दो रकायत वो हिसाब है, उसी लिए चार रकायत का हिसाब நான்கு ரக்காயத்து மாதிரி. அதனால தொழுகையில எப்படி அமர்ந்திருந்தோமோ அதே போன்று அப்படியே உட்கார்ந்துடணும், யாரோடையும் பேசக்கூடாது. அப்படியே இமாம் குத்துபா ஓத ஆரம்பிச்சாங்கன்னா அதை அப்படியே கேட்கணும். நான்கு ரக்காயத்துக்கு சமமான இந்த பெருநாள் தொழுகையை இந்த ஒழுக்கத்தோடு தொழுது கொள்ளலாமா? அல்லாஹ் தாலா நம்முடைய பெருநாள் தொழுகையை கபூல் செய்து கொள்வானா. சொன்னா இப்ராஹிம் நபியினுடைய காலத்தில்.